நைட் டைம்ல தூக்கமே வர மாட்டேங்குது. ஆ டெலிவரி டேட் பக்கமா வர வர ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. ஆமாடா. அதுல வந்து இந்த பத்து செம்பருத்திய போட்டுருணுமா. எல்லாம் ஒவ்வொன்றும் சொல்றாங்க தெரியுமா? ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு எயிட் மந்த் ஸ்டார்ட் ஆகி டுவெண்ட்டி டூ டேஸ் ஆச்சு. இந்த எயித் மந்த்ல செகண்ட் டைம் செக்கப்க்கு போகிறேன். வழக்கம் போல தான் கால் வீக்கம், அப்புறம் பசி. இப்போல்லாம் கொஞ்சம் பசி எடுக்குது. முன்னெல்லாம் மூணு வேளை சாப்பிட்டேன்னா இப்போ எக்ஸ்ட்ரா நாலு வேளையா சாப்பாடு பசி எடுக்குது. நைட் டைம்ல தூக்கமே வர மாட்டேங்குது, ஏன்னு தெரில. அப்படிதான் இருக்கும்னு சொல்றாங்க கேட்டா. சளி வரையும் சளி கரைச்சி படுக்கல. பாப்பா கரைச்சி வச்சிருந்த எடுத்துட்டு வாங்க. சளி வேற பிடிச்சிக்கிச்சு, ஞாபகப்படுத்து மறக்காம. சளி பிடிச்சிக்கிச்சு, அதுக்கு ஏதாவது மாத்திரை போடுறதா என்னன்னு. இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுல இருந்து லேட்டு. காலையில எந்திரிச்சு இன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சு ஹீட்டர் சுவிட்சை போட்டா எங்க மாமா ஹீட்டர் சுவிட்சை ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. திரும்ப ஹீட்டரை போட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிறதுக்காட்டியும் ஃபர்ஸ்டே லேட்டு, சாப்பிட்றதுக்கு லேட்டு. இதெல்லாம் தாண்டி நான் இன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சு அலாரம் வச்சு, ஏன்னா நைட்ல இப்போ baby மூமெண்ட் அதிகமா இருக்கனால கிக் பண்ணிட்டே இருக்கா, தூக்கம் வேற வரவே மாட்டேங்குது. எந்திரிச்சு பாதி நேரத்துல எந்திரிச்சு எந்திரிச்சு உக்காடுறேன், வாக்கிங் லைட்டா போறேன், தண்ணி குடிக்கிறேன். அது ஏதாவது ஃபுட்டுலாம் சாப்பிட்டேன்னா இன்னும் ஹெவியா கிக் பண்ணுதா, அதனாலயே ஒண்ணும் முடியல. இதெல்லாம் தாண்டி வேற என் மூக்குல வேற சளி வேற உர்ரு உர்ரு உர்ருட்டு இழுத்த வடமாவே தான் இருந்தது நேற்று நைட்டு ஃபுல்லா. ரொம்ப டார்ச்சர் பண்றேனாமா. இன்னொன்னு என்னன்னா, டெலிவரி டேட் பக்கமா வர வர ஒரு பயம் இருந்துட்டே இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னு சொல்றத பார்த்தா இருக்க பயமா இருக்கு. நோ நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எனக்குள்ள ஒரு சேஞ்சஸ் இருக்கு. அதை நீங்க நல்லா நோட் பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். அதை பத்தி தான் இன்னைக்கு டாக்டர் கிட்ட வேற கேட்க போனோம், இதனாலதான் இது மாதிரி ஒரு இது நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் லேட் வேற இன்னைக்கு. அப்புறம் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். ஹாஸ்பிட்டல் வந்தோடனே கூப்பிடுறேன். ரொம்ப நேரம் இந்த கையில என்னால பிடிச்சிட்டு வரல முடியல. சரி, ரொம்ப நேரம் இந்த கையில என்னால பிடிச்சிட்டு வர முடியல. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். அப்படி ஏய், இன்னைக்கும் பயங்கர கூட்டமா இருக்கு. வேற லேட்டு வேற. வா வா. சளி வேற நம்ம நமங்குது மூக்கு. தடுப்பூசி அட்டை வேணும். ஏதோ இதுல இருக்கிறதெல்லாம் அட்டையில என்ட்ரி பண்ணுவாங்களாம். தண்ணியும் வேணும். வெளியே வந்தாதான் பசி எடுக்கிற மாதிரி இருக்கு. வெளியே வந்தா தான் பசி எடுக்குது. ஏதோ இந்த நோட்ல இருக்கிறதெல்லாம் இந்த தடுப்பூசி அட்டையிலையும் காப்பி பண்ணணுமா. அதனால நம்ம சிஸ்டர் தான் வயிறு பார்த்தாங்க. அதனால எடுத்துருவா கண்ணு கையோட எழுதி தந்துடுறேன்னாங்க. ஸ்கேன்லாம் ஹார்ட் பீட் பார்த்தாச்சு. ஸ்கேனுக்கு இருக்கா என்னன்னு தெரில. டாக்டர் பார்த்தா சொல்லுவாங்க. ஸ்கேன்னா அங்கே போய் வெயிட் பண்ணணும்.
போகணுமா?
எழுதி கொடுக்கல. இன்னும் டாக்டர் பார்க்கவே இல்லை நான்.
வாடா. வீட்டிலே இருந்தா கூட இது மாதிரி பசியோ தண்ணியோ கேட்க மாட்டேங்குது. வெளியே எங்கேயாவது வந்தால் தான் ஒரு மாதிரி
இல்லை, எதுக்கு வண்டியில் சுற்றிட்டு
போயிடுறேன். இங்கே உக்காந்துரு, காணா போயிடாத சரியா? முட்டாய் கிட்டாய் கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போகக்கூடாது. உட்காரு. உனக்கு முட்டாய் இல்லை, இல்லை பிரியாணி பிரியாணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி எங்கேயும் போயிடக்கூடாது. உட்காரு, இங்கே
போயிட்டு வா.
போய்ட்றேன். என் மூச்சா பேச்சா முருகா. ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு, டாக்டரை பார்த்தாச்சு. டாக்டர் பார்க்க தான் ரொம்ப நேரம் ஆகுது. ஒரே டாக்டர் இருக்கனால. அட்டை பார்க்கலாமா? எனக்கு வந்து இப்போ வந்து thirty three weeks six days ஆயிடுச்சு. அதாவது எட்டாம் மாதம் என்னோட கணக்கில் எயிட் மந்த்து. இன்னைக்கு date twenty two twenty day twenty two days ஆச்சு. வீக்ஸ் கணக்கில் thirty three weeks six days ஆயிருக்கு. மாதம் மாதம் ஒரு ஒரு கிலோ தான் ஏறுறேன். இதுக்கு முன்னாடி நாற்பத்தி ஒம்பது இருந்தேன், இப்போ ஐம்பது. இது ஏதோ ஒன் கேஜின்னு போட்டிருக்காங்க, என்னன்னு தெரியல எனக்கு.
Weight gain one K G.
ஓ, இதுக்கும் இதுக்கான டிஃப்ரென்ஸா?
ம்.
ஓஹோ, ஒரு கிலோ ஏறி இருக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
என் ஹிஸ்ட்ரியிலே இன்னும் சிங்கிள் டிஜிட் நம்பரு. இதுக்கு முன்னே கிராம்ஸ் கணக்கில் ஏறிட்டு இருந்தேன், இப்போதான் ஒன் கேஜி ஏறி இருக்கேன். இதெல்லாம் பிபி பிபி டெம்பரேச்சர் எல்லாமே நார்மலாக ஹெல்த்தியாக இருக்குன்னாங்க. ஸ்கேனில் டுவெண்ட்டி டூ வீக்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொல்லி baby யோட ஹார்ட் பீட் வச்சு வயிறோட இறக்கத்தை வச்சு சொல்லுவாங்க. நம்ம சொல்கிற டேட்டுக்கும் நம்ம சொல்கிற மந்த்துக்கும் அவங்க அவங்களுக்கு வர்ற வீக்ஸுக்கும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு கேட்டோம், மேட்ச் ஆகுதுன்னாங்க. baby யோட ஹார்ட் பீட் பாரு, one six four one six nine காமிச்சிட்டான் first. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து ஒன் சிக்ஸ் ஃபோர் அப்படின்னா baby ஹெல்த்தியாக ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
பிளட் டெஸ்ட்லாம் இன்னைக்கு இல்லை, தப்பிச்சேன். இன்னொன்று அடுத்த ஸ்கேன் வந்து டேர்ம் ஸ்கேன்னு ஒன்று பண்ணுமா, இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த மாதம். இன்னைக்கு தேதி என்ன?
இருபத்தி ரெண்டு.
ஓய், இது ஒன்றாம் மாதம் தானே? இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒன்பதாம் தேதி வர சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டர் ஒரு டிப்ஸ் கொடுத்தாங்க. பிளட் லெவல் பார்த்தாங்களா, கம்மியாயிட்டே வந்துச்சா, கம்மியாயிட்டே வரக்கூடாது அதிகமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் ஒரு பத்து செம்பருத்தி,
ம்.
ஒத்த செம்பருத்தி இருக்குல்ல, அந்த ஒத்த செம்பருத்தியில் அந்த மகரந்தத்தை பிச்சுட்டு சுடு தண்ணி காய வச்சு அதில் வந்து இந்த பத்து செம்பருத்தியை போட்டுருணுமா. காம்பையும் இதையும் பூ மட்டும் போடணும். பூ போட்டு ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் வந்து லெமன், கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் தேவையான அளவு நாட்டு சக்கரை போட்டுட்டு லைட்டாக ஆ கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டா கலர் மாறிடுமா. இதெல்லாம் போட்டாவே மாறினதுக்கப்புறம் ரெண்டு டம்ளர்னா ஒரு டம்ளர் ஆகிற அளவுக்கு குவான்டிட்டி வர அளவுக்கு கொதிக்க விட்டு இந்த இதை வடிகட்டி டெய்லியும் குடித்தா பிளட் ஏறுமா. எல்லாம் ஒவ்வொன்றும் சொல்கிறாங்க தெரியுமா, வலிக்குமா. இந்தாண்ட உட்காந்துருக்க அக்காவுக்கு ஒன்பதாம் ஒம்பது மாதம், இந்தாண்ட இருக்கவங்களுக்கு எட்டு மாதம். இவங்க என்ன சொல்கிறாங்க, எட்டு எட்டு மாதம் முடிய போகுது, ஒன்பதாம் மாதம் ஸ்டார்டிங்கு, இல்லைன்னா அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கு, இல்லைன்னா நடு சென்டரில் பிறந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட மொதல் baby லாம் சீக்கிரமாக பிறந்துச்சாம். இந்தாண்ட இருக்கவங்கள கேட்டால் இந்த மாதம் இந்த மாதம் எண்டிங்லேயே அவங்களுக்கு டெலிவரி டேட்டு. எல்லாம் பயமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஊசி போடுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, இப்படி இருந்தால் பண்ணுவாங்க, அப்படி இருந்தால் பண்ணுவாங்க, பிபி அதிகமாகக்கூடாது, கால்லாம் வீங்கக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்க.
உனக்கு?
கால்லாம் வீங்கலை, ம் கால் வீக்கம்லாம் இல்லை. எக்ஸசைஸ் பண்ணலாமான்னு கேட்டேன், பண்ணலான்னாங்க.
மேம்.
அவ்வளோதான், கிளம்பலாமா? அடுத்த வீடியோக்காக இந்த வீடியோவில் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பாய்.